அம்மனை தினமும் வணங்கிய காரணத்தால் ஒரு யானையினுடைய கால் எவ்வளவு இருக்கின்றதோ அந்த கால் தடம் போன்று ஆனையடி தங்கப்பாலம் கண்டெடுத்தான் பூசாரி. வேதாளை பீடத்திலே வேதியனும் கண்டானே, கண்டவுடன் வேதியனும் வேறொன்றும் நினைக்கவில்லை. தங்கம் கிடைத்து விட்டது என்று ஆவலோடு எடுக்கின்றான். எடுத்தால் அசைக்க ஒண்ணா தங்கம், என்ன செய்வது என்று தூக்குகின்ற போது ஒரு துணியிலே சுற்றி கக்கத்திலே வைத்து கொண்டு வீட்டிற்கு வருகின்றார். வீட்டில் கொண்டு வந்து இந்த மறைவனாகப்பட்டவன் தன் மனையாள் இடத்திலே, நான் அன்றாடம் அம்மையிடம் கேட்டேன், அம்மை எனக்கு தங்கப்பாலம் தந்திருக்கின்றாள் பாரடி என்று கொண்டு சந்தோஷமாக காணிக்கின்றான். அவள் பார்த்த உடனே, ஐயா, இது அம்மையுடைய தங்கப்பாலம், இதை நாம் எதுவுமே செய்ய முடியாது, கொண்டு எடுத்த இடத்துல வைத்து விடுங்கள் என்று எவ்வளவு சொல்லுகின்றான். ஆனால் அவன், என் தாய் தந்த தங்கப்பழம் நான் யாருக்கும் கொடுக்க மாட்டேன் என்று அவன் வாங்கியவன் வரும்போது, அதாவது மனைவி இடத்திலே கொடுத்து அந்த தங்க பாலத்தை வாங்கி வருகின்ற போது வாசல் நடை தட்டுகிறார். அப்பொழுது மனைவி சொல்லுகின்றார், பார்த்தீர்களா, வாசல் நடை தட்டுகின்றது, வேண்டாம், அம்மையுடைய தங்கத்தை விலை பேச நீங்கள் மதுரை மாநகருக்கு போக வேண்டாம் என்று எவ்வளவோ சொல்லுகின்றார். அடியெடுத்து வைக்கும் போது அவன் விரல் தட்டிடது. கொடு கொடு என்று சொல்லி கொட்டானும் ஓலமிட பட்ட மரமதிலே இருந்து பள்ளி வளனது சொல்லுமா. இத்தனையும் பாராமல் இவன் நடந்தான் மதுரை நோக்கி. மதுரை பதிநோக்கி செல்லுகின்றான். மனைவியுட சொல் கேளாமல் அந்த ஆனையடி தங்கப்பாளத்தை எடுத்து எடுத்து விற்று நாம் குமர்களிக்க வேண்டும், நகை நட்டுகளெல்லாம் வாங்க வேண்டும் என்ற சந்தோஷத்தில் இந்த வேதியன் மதுரையில் விற்க வருகின்றான். வந்து எங்கே கொண்டு கொடுத்தாலும் இதற்கு பணம் கொடுக்க யாரிடம் இருக்கின்றது என்று மதுரை பெரிய பெரிய ஆசாரிமார்களெல்லாம் பெரிய பெரிய பட்டைமார்கள் எல்லாம் பயிறுகின்றார்கள். அப்பொழுது அங்கே சோமநாதன் செட்டி என்று ஒருவர், அவனிடத்தில் இந்த தங்கப்பாளத்தை கொண்டு கொடுக்கின்றார்கள். இதற்கு கும்பனி சேவகர்கள் தான் இதற்கு பணம் தர முடியும். கும்பனியாரிடத்திலே சொல்லுகின்றேன், அவர்கள் பணம் தந்தால் வாங்கி தருகின்றேன். இங்கு இதற்கு எங்குமே விலை இல்லை, அதற்கு பணம் வைத்துக் கொண்டு ஒருவரும் இல்லை என்று சோமநாதன் செட்டி சொல்லுகின்றார். கேட்டு இந்த வேதியனாகப்பட்டவன், அம்மா பொன்னையும் தந்து என்னையும் ஏமாற்றி விடுவாயோ என்று சோமநாதன் செட்டி, அப்பா மறையவரே, இந்த பொன் உனக்கு கிடைக்காமல் இருந்திருக்கலாம், இதற்கு விலை கொடுத்து வாங்குவதற்கு இங்கே யார் இருக்கின்றார்கள் என்று சொல்லி கும்பனியார்களிடத்திலே கேட்போம் என்று கும்பனியார்களிடத்திலே வருகின்றார். அப்பொழுது இந்த பாப்பானாக ஆகப்பட்டவன் எண்ணாமல் எண்ணுகிறான், எண்ணி மனம் கலங்குகின்றான். மாமனவி சொன்னாலே கேட்டோமா நாமும், உலகளந்த தாயே உஜ்ஜினி மாகாளி தாயே, நான் என்ன செய்வேன் அம்மா, தாயாரே என்னையும் தற்காக்க வேணும் தாயே. ஒருவன் நல்லா இருக்கும் போதும் தாயே தாயே என்று அந்த தெய்வத்தை தான் வணங்குகின்றார். அவனுக்கு கேடு வரும் போதும் அந்த தெய்வத்தை தான் வணங்குகின்றார். அதுபோல் இந்த வேதியன் அம்மையை வணங்குகின்றான். மாதாவே, என்னுடைய மானம் காக்க வேண்டும் தாயே எந்தெந்த மறையவன் ஈஸ்வரியை தான் நினைத்தான். கும்பிட்டு அங்கே கூறுகின்றான் வேதியனும், ஐயாவே சேவகர்களே, என் வார்த்தை சொல்ல கேளுங்கள். இது எனக்கு என்னுடைய தெய்வம் தந்தது. அம்மையை ஆள்தோறும் பூஜை செய்து வந்தேன். அம்மை எனக்கு தந்த பொற்குவியல் என்று இந்த வேதியனாகப்பட்டவன், ஐயாவே சேவகர்களே, என்னுடைய வார்த்தையை சொல்ல கேளுங்கள். இது பாட்டனுடைய சொத்தும் இல்லை, பாடுபட்ட பொருளும் இல்லை. பாட்டனுட நேட்டம் இல்லை, பாடுபட்ட பொருளும் இல்லை. மனைவியோட தாய் தகப்பன் மாமனோட சீரும் இல்லை. ஐயா, இது குடும்பத்து சொத்தும் இல்லை, கூலி வேலை செய்ததில்லை, கண்டெடுத்த பொண்ணும் இல்லை, களவாடி வந்ததில்லை. என்றுரைக்க பாப்பானும் ஏதுரைப்பான் வெள்ளையன். ஐயாவே, இந்த தங்கம் முப்பாட்டனுடைய முதலும் இல்லை, நான் சம்பாதித்த பொருளும் இல்லை, இது எனக்கு என்னுடைய தாயார் தந்தது என்று இவன் அழுதழுது சொல்லுகின்றான். எந்தெந்த பாப்பானும் ஏகியே அழுதிடவே, நன்று நன்று பாப்பானே, நன்று நன்று பாப்பானே, நம்முடைய துறையிடத்தில் வந்து உறையும் என்று வாய்த்த தூதுவனும் சொல்ல, வாடானி பாப்பானே வாய்த்த நல்ல துறையிடத்தை எந்த தட்டி வெள்ளையனும் இழுத்து வாரான் சந்தியிலே. கைபிடியாய் தான் இழுத்து கொண்டு வந்து தான் நிறுத்த கும்பனியார் யாவேரும் கூடி ஏது வகை சொல்லுவாராம். நிறுத்திடவே சம்புத்துறை கள்ளன் என்று உரைத்தான். இந்த சம்புத்துறை முன்னே கொண்டு இவனை நிறுத்தியதும் சம்புத்துறை இவன் கள்ளன், உண்மையை ஏற்க மாட்டான், இவனை அடித்தால் தான் உண்மையை சொல்வான் என்று சொல்லுகின்றார். உடனே சம்புத்துறை யாரடா பாப்பானே, எங்கிருந்து இங்கு வந்தாய்? யாரடா பாப்பானே, எங்கிருந்து இங்கு வந்தாய்? உனக்கு எந்த ஊரு எந்த தேசம் எனக்கு நீ சொல்லுடா என்றார். தங்கம் எடுத்த வகை சொல்லடா வேதியனே, கொள்ளை அடித்தாயோ கொலைக்களவு செய்தாயோ, எங்கே நீ எடுத்தாயோ சொல்லடா இப்பொழுது. ஏடா பாப்பானே வாடா போடா என்று பாப்பானே பேசுகின்றான், அடிப்பதற்கு நெருங்குகின்றான். இந்த தங்கம் நீ எங்கே எடுத்தாய் என்பதை உண்மையை சொல் என்று அந்த துரை விரட்டுகின்றார். எந்த ஊர்? அயோத்தி. அப்படி விரட்டுகின்ற போது உன்னுடைய ஊர் எது என்று கேட்கின்ற போது இந்த பாப்பானாகப்பட்டவன் எங்களுடைய ஊர் அயோத்தி, இருக்கும் இடம் பட்டணம் கரை, உஜ்ஜினி மாகாளிபுரத்தில் தான், இந்த உஜ்ஜினி மாகாளிபுரத்தில் தான் துறையவர்களே நான் இருக்கின்றேன். அயோத்தி ஆனதிலே அதிக பஞ்சம் ஏற்பட்டதினால் அங்கிருந்து பிழைப்பதற்கு இங்கே வந்தேன். பிழைக்க வழி இல்லாமல் பிள்ளை 7 பேர்களை காப்பாற்றுவதற்கு இந்த உஜ்ஜினி மாகாளி பட்டணத்திற்கு வந்தேன். மனைவி மக்களோடு மாகாளிக்கு வந்து பூஜை செய்து வந்தோம். அன்றாடம் அம்மையிடத்திலேயே எனக்கு குமர் கடத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருந்தேன். அப்பொழுது அம்மையாகப்பட்டவள் எனக்கு தந்த பொற்குவியல் ஐயா என்று எவ்வளவோ சொல்லுகின்றார். கும்பிடுகின்ற தெய்வம் எப்படியடா பொண்ணு தரும், தங்கம் தரும், அது எங்கே இருக்கின்றது காட்டு என்று அடித்தான் சம்புத்துறை. அடிபொறுக்க முடியாமல் அம்மாவே தாயாரே, நான் செய்த குற்றம், நான் படும் துயரம் தாயே நீதான் குறைக்க வேண்டும் என்று அங்கே அழுகின்றான். அழுது புலம்புகின்றான். அழுது புலம்பினாலும் இந்த சம்புத்திரைக்கு மனம் கொஞ்சம் கூட இழகவில்லை. அவனுக்கு ஏதென்றால் இந்த பொன் எங்கே கிடைத்தது, நமக்கு அவ்வளவு பொண்ணு வந்து விடுமே என்ற எண்ணம்தான் அவனுக்கு இருந்ததே தவிர அவனுடைய வார்த்தையை கேட்கவே இல்லை.